ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பள்ளிக்கல்வித்துறை ஒரு முக்கியமான செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கணினி ஆசிரியர்கள் பணியிடங்கள் பற்றின ஒரு தகவல். ஆசிரியர் நியமனம் போலி தகவலை நம்ப வேண்டாம். கணினி ஆசிரியர்கள் பணியிடங்கள் நிரப்புவதாக வெளியான தகவல் போலியானவை என்று பள்ளிக்கல்வி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் 37,500 பள்ளிகளில் இயங்கி வருகின்றன. அங்கு ஏறத்தாழ 53 லட்சம் மாணவர்கள் பயின்றனர். இந்நிலையில் அரசு பள்ளியில் கணினி பணியாளர்களுக்கு ஒப்பந்தம் அடிப்படையில் நியமனம் நடைபெறுவதாக குறுஞ்செய்தி ஒன்று சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. அதில் 5 ஆண்டுகள் ஒப்பந்தம், தினமும் 3 மணி நேர வேலை, மாத தொகுப்பூதியம் 10,000, கல்வி தகுதிகள் தொடர்பான உள்ள பல்வேறு தகவலை இடம்பெற்றிருந்தன. ஆனால் இத்தகைய தகவல் போலியானது என்றும் அதை நம்ப வேண்டாம் என்று பள்ளிக்கல்வி எச்சரித்துள்ளது. இது தொடர்பான பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் கூறியது, கணினி வேலை வாய்ப்பு குறித்து அறிவிப்புகள் எதுவும் பள்ளிக்கல்வித்துறையில் வெளியிடப்படவில்லை. தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வரும் விளம்பரம் போலியானது. இது போன்ற மோசடி விளம்பரங்களை நம்பி பட்டதாரிகள் யாரும் ஏமாற வேண்டாம். பணி நியமன அறிவிப்புகளை உறுதி செய்ய பள்ளிக்கல்வித்துறையில் இலவச உதவி மையம் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்துள்ளது. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒப்பந்தம் அடிப்படையில் வந்து நியமனம்னு சொல்லி ஒரு குறுஞ்செய்தி வந்து செய்தி வந்து ரொம்ப வந்து அதிகமாக பரவிட்டு இருந்துச்சு. அது வந்து இல்லை அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறையில் வந்து செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் இந்த மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for watching.